சரி, உங்க அப்பா போயிட்டாங்க. போ, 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 போ.
ஏய், அந்த புள்ளைய பயந்து போயிடும். வா வா.
இந்த அக்கா வர வர ரொம்ப ஓவரா கடிக்கிறாங்க.
இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 26ங்கிற ஜனவரி 26, 2026ங்கிற இந்த வருஷம், அதுலேயும் இந்த ஜனவரி மாதம் இருக்குது,
2026, 2026, 2026.
ஸ்டார்டிங்கே முதல்லயே அப்படியே
ரொம்ப மோசமான மாசமா இருக்குது. எங்க அப்பாவை சரி, எங்க அப்பாவை நாங்கள் போட்டு தேய் தேய்னு தேய்ச்சி எடுத்துட்டோம்.
எனக்கு உங்களுக்கு என்ன, எனக்கு தான் ரொம்ப மோசமான மாதம்.
அப்படியே எங்க அப்பா சுக்கு நூறா ஒரு 1,30,000 ரூபா செலவு
30,000 ரூபா
சும்மா செலவு பண்ணிருக்கோம்.
பண்ணி
செலவுல சும்மா
ஆமாம் புடி, உனக்கு தெரியாதுல்ல, இவ தான் ஆமாம்,
சும்மா செலவு பண்றாங்க. சும்மா.
அதான் எனக்கு
சும்மா
சும்மா.
இந்த அக்கா அன்னைக்கு நம்ம அன்னைக்கே ஒரு நாள் நம்ம டிமார்ட் போகிறோம், நம்ம வேலைக்காக போனோம்.
வெட்டி
ஆனால் இந்த அக்கா சப்பல் போகிற இடத்துலலாம் இந்த அக்கா வாங்கினாங்களே தவிர நம்ம ஒன்றும் வாங்கல, எல்லாம் இந்த அக்கானால தான் சார்.
செலவெடுத்து விட்றக்குனே இருக்கா. சரி, அந்த செலவுலாம் என்னன்னு சொல்கிறேன்.
நான் எல்லாம் வந்து 40,000 ரூபா தான் செலவு பண்ணேன்.
ஏங்க இந்த டிமார்ட்டை முந்த ஒன்று வாங்கி ஒரு மாதம் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ளே அந்த அக்கா பிச்சுட்டாங்க அந்த சப்பலை. கரெக்டு தான் சித்தப்பா?
ஆ ஆமாம், அதுக்கு கிழிச்சா.
போட்டுட்டு தான் இருக்கு, இன்னும் போட்டுட்டு தான் இருக்கு, இன்னும் போட்டுட்டு தான் இருக்கு, இன்னும் போட்டுட்டு தான் இருக்கு.
மேடம் மேடம் இல்லை இல்லை, அன்னைக்கு நான் சும்மா இல்லை இல்லை, நான் அன்னைக்கு ஒரு நாள் சும்மா போடலான்னு சொன்னதுக்கு
இன்னைக்கு மேடம் இன்னைக்கு தச்சிருக்காங்க 100 ரூபாய்க்கு இன்னைக்கு தச்சிருக்காங்க.
அசிங்கமேல சொல்கிறதுக்கு அது கூட பரவாயில்ல.
ஸோ இல்லை,
ஒரு மாதம் நான் இதுக்கு முன்னாடி சும்மா போடுறதுக்கு வாங்கினப்ப ஏன் அது பிஞ்சிருக்கு, வேண்டாம் வேண்டாம், எடுக்காது எடுக்காது அப்படின்னு டயலாக் அடிக்கிறாங்க.
என் செப்பல் நான் தான் போடுவேன்.
ஆ மூஞ்சி.
சரி, அந்த 1,30,000 ரூபா செலவு நான் என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி
பட்ஜெட் பிரேக் டவுன்.
நம்ம ஆடியன்ஸுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருங்க.
ஒரு முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா,
இனிமே நம்ம KPS miracle சிஸ்டர்ஸ்ல only comedy videos and
dance வீடியோஸ் மட்டும் தான் போட போகிறோம்.
dance videos மட்டும் தான் வரும்.
அப்புறம் இந்த மாதிரி
also vlogs.
இந்த மாதிரி லாங் vlogs எல்லாம் வந்து KPS
லாங் vlog வரும்.
long vlogsலாம் வரும்.
miracle சிஸ்டர்ஸில் வரும்.
ஆனால் mini vlog, daily routine, food routine, food ரொட்டீனா C
ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா food vlog,
நீங்கள் என்ன சாப்பாடு, ஸ்கூல் ரொட்டீன்,
school routine இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல்
ஸ்கூல்
ட்ரிப்பு போகிற
நாங்கள்
ரொட்டீனும் டெய்லி ரொட்டீனும் நீங்களே கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் எங்களுக்கு ஆக்சுவலாக போடணும்னு ஆசை தான், ஆனால் எங்களுக்கு ரொம்ப டைமே இல்லை.
அதெல்லாம் இனிமேல்
அதுக்காகவே
ட்ரிப்பு கூட ட்ரிப்புமே நம்ம வந்து எதுல போட போறோம்னா KPS ஆமா
கேபிஎஸ் family vlogs. இனிமேல் KPS ஃபேமிலி விளாக்ஸுங்கிற ஒரு
KPS family லாக்ஸ்னு ஒரு சேனல் இருக்குது.
ஸோ அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
சேனல் இருக்குது. KPS miracle சிஸ்டர்ஸில் இருக்கிற எல்லா யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸும் எங்களோட KPS
KPS family vlogs
KPS family.
Family vlogs subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
sub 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 hub hub
தொடர்ந்து எங்களோட வீடியோவை பாருங்கள். KPS miracle சிஸ்டர்ஸில் எங்களோட காமெடி வீடியோஸும் டான்ஸும் பார்த்து என்ஜாய் பண்ணி தொடர்ந்து இதுலேயும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி, செலவு சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ பட்ஜெட் பிரேக் டவுனுக்கு போகலாம்.
அது எனக்கு
ஃபஸ்ட்டு செலவு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கியா?
என் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன்.
ம்.
நீங்கள் தான் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்கீங்க, நானாக செலவு பண்ணேன்.
ஃபஸ்ட்டு பெரிய செலவு மும்பை.
ஃபஸ்ட்டு செலவே பார்த்தீங்கன்னா மும்பைக்கு போன டிக்கெட்டு, அங்கே செலவு பண்ணது. இந்தா இவ போட்டிருக்கா பார்த்தீங்களா இந்த ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு 40 ட்ரெஸ் எடுத்திருக்கா.
ட்ரெஸ்ஸு போ.
அப்புறம் எங்கள் அப்பா ஏகப்பட்ட ட்ரெஸ் எடுத்தாங்க.
இவ காலேஜுக்குன்னு ஏகப்பட்டது இல்லை, அதுக்கும் மேல எடுத்து வச்சிருக்கா.
நீ
ஏய், உன்னை விட கம்மியாக தான் எடுத்திருக்கேன் நான் எனக்கு தெரிஞ்சு.
ஒரே நிமிஷம், நீங்க இந்த ஒரு தாட்டி என்னமோ பெருசா மொதல் டைம் அந்த அக்காவோட ரியாக்ஷன் தான் எனக்கு செம்ம ஹைலைட்டு.
ஆ எப்போ பார்த்தாலும் அவளுக்கு தான் துணி,
இப்படி ரசிக்கிறாங்க, அம்மா கரெக்டாக தான் இப்படி இப்படி பின்னாடி படிச்சு, அம்மா கரெக்டாக தான் இருக்கு இப்படின்னு ஒரு எனக்கு
ஏன் நீ இப்படி நெளியிறான்னு தெரியல, நான் இப்படிலாம் நெளிய மாட்டேன்.
எப்போ பார்த்தாலும் உனக்கு தான் துணி எடுத்துருக்கு.
நான் இந்த டைம்
உங்களுக்கு தான் வரும்
இந்த
கம்மியாக தானே எடுத்திருக்கேன்.
அவளுக்கு ட்ரெஸ்ஸே கிடைக்காது.
தடவை மட்டும் கொஞ்சம் சிஸ்டி குட்டி கொஞ்சம் துணி எடுத்துருக்கு.
ரொம்ப ஓவரா பேசிட்டு போறேன்.
இந்த டைம்
ஆமாம், இது பாம்பே எடுத்தது தானே சிஸ்டி?
ஆமா, எப்படி இருக்கு?
ஆ.
யாருக்கு எடுத்திருக்கோ அதை பற்றி தான் நான் பேச முடியும். ஒரு 25,000 ரூபாய்க்கு மேலே தான் எங்கள் அப்பா செலவு வச்சிருக்கா அவ.
இதோ இது கூட
25,000க்கு அவ ஒத்தையில் ஒன்றும் செலவு வைக்கல.
மண்டையில அப்படியே டொம்முன்னு கொட்டிடணும் போல 25,000 ரூபாய் மும்பை செலவு.
25,000 செலவு வச்சாலாமா?
டிக்கெட்டு, சோறு,
டிக்கெட்டு இங்கே
டிக்கெட்டு,
ஸ்நாக்ஸு,
போனது எல்லாம் சாப்பாடு எல்லாம் சேர்த்து ஒரு 25,000 ரூபா மும்பையில் செலவாயிடுச்சு.
கல்யாண செலவு ஒரு 25,000 காலி ஆயிடுச்சு. அதை முடிச்சுட்டு
அதுக்கப்புறம் சரி அது முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த 4 நாள்லயே மோட்டர் காலி.
உப்பு தண்ணி மோட்ரு
உப்பு தண்ணி மோட்டர், அந்த உப்பு தண்ணி மோட்டர் போயிடுச்சு. சரி அந்த மோட்டர் எடுத்து என்ன ஆச்சுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்தா பைப்பு, இங்கே ஒரு பைப்பு தெரியுது பார்த்தீங்களா?
இது பைப்பா?
இந்த பைப்பு வருதே தவிர இந்த பைப்போட எண்டில் இருந்து மோட்டர் வர மாட்டேங்குது, அது உள்ளே மாட்டிக்கிச்சு. அதனால சரி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு
கரிஷ்மாக்கா மாதிரி அதுவும் அதையும் தூக்க முடியாமல் இருந்திருக்குமா இருக்கும்.
என்னெல்லாம் தூக்கலாம் எல்லாரும், ஒன்றை தான் தூக்க முடியாது. சப்பானி சட்டி மாதிரி எல்லா இடத்துலையும் உட்காந்துக்க.
இந்த இப்பதான் இதுக்கும் நான் சொல்றேன். இப்போ நாங்க வந்து இங்க வீடு எடுக்கலாம்னு சொல்லி நின்றுட்டு இருக்கோம். அப்பா வேண்டாம்ப்பா, இங்க உட்காந்து எடுங்கப்பா, போங்கப்பா, வரலப்பா. இப்படி உட்காந்துட்டு அந்த அக்கா எந்திரிக்கவே இல்லை. என்னைய வர சப்பானி
அப்ப யாரு இந்த
சப்பானி எங்கள் பெரியம்மா
சப்பானி நீங்களே சொல்லிக்கோங்க.
சரி இப்போ அந்த
மோட்ரு
அடுத்து பொங்கல் பொங்கல்
மோட்டருக்கு
செலவு எவ்வளோ?
எவ்வளோ செலவாச்சு?
18,000 ரூபாய் மட்டுமே.
18,000 ரூபா மோட்டருக்கு செலவாயிடுச்சு.
அம்மாடி,
சரி இப்போ இவ்வளோ இந்த செலவெல்லாம்
பொங்கல் துணி.
எனக்குலாம் தெரியாது பாரு.
முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம சரி பொங்கலுக்கு கொஞ்சம் நல்லா ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் எடுத்து பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம். நீங்கள் வந்து எங்களோட வீடியோஸில்
எனக்கும் இருக்கா?
பொங்கலுக்கு துணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10,000 கொடுத்தேன். எல்லாருக்கும் துணி எடுத்துகிட்டு வாங்கன்ட்டு 10,000 கொடுத்தேன்.
நாங்கள் பேச விட மாட்டோம் உங்களை. போங்க.
இவங்க என்னென்னா
ஷூ
15,000 ரூபாய்க்கு
அம்மாவுக்கும் மகளுக்கும் இவளுக்கு பப்புக்குட்டிக்கு எல்லாருக்கும் துணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு துணி எடுத்துகிட்டு வரல.
அது ஏன்னா வந்து நீங்கள் வந்து இந்த துணி சரியில்லை, அந்த துணி சரியில்லை, இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸா
கேட்டால் 10,000 முடிஞ்சிருச்சாமா.
நீங்க தான் சொன்னீங்க.
அப்படி இப்படின்னு கேட்பீங்க.
அதுக்கப்புறம் நான் திரும்பி பப்புக்குட்டி சிஸ்டி குட்டி எல்லோரும் போய் வேஷ்டி சட்டை
ஆ ஆமாம், போய் வேஷ்டி சட்டை எடுத்துட்டு வந்தேன் சித்தப்பாக்கு.
அப்போவும் நான் தரல.
அப்புறம் 2 சேலை. ஏன் பப்புக்குட்டி 2
ரெண்டு சேலை, அதுக்கு கரிஷ்மாக்காக.
ஆல்ரெடி பொங்கலுக்குன்னு ஒரு சேலை வாங்கிட்டு வந்தாங்க, அதுவும் போடலை.
அம்மா வந்து பொங்கலுக்கு எட்டு அந்த சேலையே போடலை. ஸோ வந்து நாங்கள் தச்ச ப்ளவுஸு, நாங்கள் போட்ட ட்ரெஸ்ஸு நீங்கள் வீடியோஸில் எங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க.
அது எவ்வளவு பொங்கல் துணி செலவு?
அதெல்லாம் சேர்த்து ஒரு 15,000 ரூபா அதில் செலவாயிடுச்சு.
15,000 ரூபாய்.
15,000 ரூபா காலி பப்புட்டி பொங்கல் துணி செலவு.
சரி பொங்கல் ட்ரெஸ் வாங்கியாச்சு, பொங்கலாச்சும் நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு
அதில் இன்னும்
கெஸ் பண்ணி பார்ப்போம்.
வரலாம்.
அதில் ஒரு 3 சேலை கெட்டாமல் இருக்குது, அதனால் கொஞ்சம் பரவாயில்ல.
சரி பொங்கல்லையாச்சும் நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு கேரளாலாம் போயிட்டு வந்தால் அதெல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணி அங்கே ஒரு 2,000 ரூபா அதில் காலி.
அடுத்து வந்து
அதுக்கப்புறம் பொங்கல் முடிஞ்சோடனே நான் காலேஜுக்கு போனேன்.
கூட ஒரு நிமிஷம்.
இவங்க
பொங்கலுக்கு நாங்கள் கேரளா போனோம்ல, கேரளா போகும்போதே வண்டி வந்து போய் இல்லை, போகும்போது இல்லை, கேரளா
இல்ல இல்ல, பொங்கலுக்கு கிளம்புறோம்.
கேரளாலாம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு வீட்டில் போய் நிம்மதியாக தூங்கலான்னு சொல்லிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணால்
போயிட்டு எல்லாம் சுற்றிட்டு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான். எஸ் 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 எங்கள் பெரியம்மா வீட்டிலேருந்து இங்கே வரும்போது பார்த்தா வண்டி ஸ்டார்ட்
வண்டி பஞ்சர்,
நாங்களாம் வண்டியை தள்ளுறோம் தள்ளுறோம், அது வண்டியான ஸ்டார்ட் ஆகல.
ஆகலை. வண்டி நாங்கள் டயரை மாற்றி பார்க்குறோம், வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம், வண்டி டயர் பஞ்சர் ஆயிடுச்சு,
சரி நாங்கள் சரி
டயர் மாற்றணும்.
வண்டி ஸ்டார்ட் ஆகலை,
பஞ்சர்னால ஸ்டார்ட் ஆகலன்னு பார்த்தா பேட்டரி டவுன் ஆயிடுச்சு.
பேட்ரி டவுன் ஆயிடுச்சு, காரு வேற சர்வீஸ் கூட வேண்டியது இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் தள்ளி பார்த்து எல்லாம் பண்ணி பார்த்து ஒன்றும் நடக்கலை.
எனக்குலாம் ஒன்றும் தெரியாது.
அதனால நாங்கள் வண்டியை அங்கேயே விட்டுட்டு இதோ இங்கே பார்த்தீங்களா ஒரு 2 டயர் அங்கே கிடக்குது பார்த்தீங்களா.
இதோ பாருங்க.
உருட்டிட்டு வா பாருங்க, எப்படி?
இப்போதைக்கு 4 டயருமே போச்சுன்னா வண்டி வந்து பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பேட்ரி டவுன் இல்லை, பேட்ரி போச்சு.
பேட்டரி போயிடுச்சா?
இதோ
இதோ இந்த 2 டயர் தான் மாற்றிருக்கு.
என்ன ரெண்டு என்ன நாலு
4 டயருமே மாற்ற சொன்னாங்க, இப்போதைக்கு 2 டயர் தான் மாற்றிருக்குது. எங்க ஏன்னா இதுக்கு மேலே எங்கள் அப்பா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் காருக்குன்னே மொத்தம் 18,000 ரூபா.
4 டயர், சரி 2 டயரு, ஒரு பேட்ரி Plus service முடிஞ்சு.
ஆமாம், 18,000 ரூபா. Car service 2 tyres 1 battery, இதெல்லாம் சேர்த்தே 18,000 ரூபா செலவாயிடுச்சு தெரியுமா?
அடுத்து
இன்னும் முடியலையா?
சரி, இதெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இன்னும் இவ்ளோ இருக்கு, உனக்கு தெரியாதா?
அடுத்து
இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து காலேஜுக்கு போனால் அங்கே வந்து காலேஜ் செகண்ட் செமஸ்டர் ஃபீஸ் கட்டணுமா, ஒரு 42,000 ரூபா எடுத்துகிட்டு வந்துரு, கொண்டு வந்துரு அப்படின்ட்டாங்க.
42?
42,000 ரூபா. இதுதான் இருக்கிறதுலே பெரிய செலவு இந்த ஏர்மாட்டுக்கு.
42,000 ரூபா எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டேன்.
இதில் வேற டைலாக், என்னால ஒரு செலவு இல்லை.
அதனால் அப்போ நானும் வீட்டுக்கு வந்து, அப்பா எங்கள் ஸ்கூலில் எங்கள் காலேஜில் 42,000 ரூபா கேட்டிருக்காங்கப்பா அப்படின்னு வந்துட்டேன். என்னால் அந்த செலவு ஒரு 42,000 ரூபா செலவாயிடுச்சு. எங்கள் அம்மா நாங்களாம் எவ்வளோ செலவு வச்சல, சிருஷ்டி குட்டி ட்ரெஸ்ஸு, எங்கள் அப்பா காரு.
அதுலேயே பாதி எனக்கு நெஞ்சு வந்துருச்சு இவ்வளோ செலவு பண்ணதில்.
இருங்க இருங்க, சிருஷ்டி குட்டி ட்ரெஸ்ஸில் செலவு, நான் காலேஜ் ஃபீஸு, எங்கள் அப்பாவுக்கு காரு, எங்கள் அம்மா எப்படி சும்மா இருப்பாங்க?
வீட்டுக்கு மோட்ரு,
இந்த வீட்டுக்கு மோட்ரு, பப்பு குட்டிக்கு பொங்கல் ட்ரெஸ்ஸு, இப்படின்னு
பப்பு குட்டிக்கு ஆ
ஒரே ஒரு
ஒவ்வொருத்தருக்கும்
அது ஐயோ எவ்வளோ அது 1000 ரூபா இருக்குமா?
இப்படியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது ஆயிடுச்சு. எங்கள் அம்மா மட்டும் எப்படி சும்மா இருக்கலாம்? ராஜ் வீட்டில் அரிசி பருப்பு இல்லை, மல்லிகை ஜாமான் வாங்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்துட்டாங்க. அதுக்கு ஒரு 10,000 ரூபா காலி ஆயிடுச்சு. அந்த மல்லிகை ஜாமான் இன்னைக்கு தான் 2 பேரும் கப்பிள்ஸாக போய் டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம்
இந்த பார்த்தீங்கன்னா இந்த கேக்கை நான் தான் செஞ்சேன்.
வேற
லூலு விடு, லூலு ஹைப்பர் மார்க்கெட்னு அங்கேயே போட்டிருக்கு.
ஆமாம், இந்த கேக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு எங்கள் பெரியம்மாக்கும் சித்தப்பாக்கும் 20வது ஆனிவர்சரி.
ஆனிவர்சரி கிடையாது,
ஆனிவர்சரி ஆகும்.
இல்லை,
யாரும் ஆணி அடிக்கக்கூடாதாம்மா.
யாரும் ஆணி அடிக்கல.
நான் 20th ஆனிவர்சரின்னு சொல்லன்ட்டு 20வதுன்னு சொல்லிட்டேன்னா அதான் ஊருக்குள்ளே போயிட்டேன் நான்.
எங்க குடும்பம் போயிட்டு
உனக்கு தமிழும் தெரியாது முதல்ல, இங்கிலீஷ் இப்போ இங்கிலீஷும் தெரிய மாட்டேங்குது.
இது
20 20th anniversary.
20th anniversary எனக்கு.
எங்கள் சித்தப்பாக்கும் பெரியம்மாக்கும்.
திருடுறா எங்க அக்கா திருடி.
விடு.
ஏய், ஸோ அதனால கேக் வாங்கிட்டு
சொல்லு.
ஸோ எல்லோரும் எங்களை விஷ் பண்ணிடுங்க.
வந்திருக்காங்க.
என் பொண்டாட்டி நான் வந்து 20 வருஷம் கண் கலங்காமல் நான் வந்து காப்பாற்றிருக்கேன்.
சப்பானி நல்லா உட்காரு.
ஏய் ஏய், இப்போதான் நான் வந்து உட்காந்து உங்கள் எல்லாத்துக்கும் விசிபிள் இதெல்லாம் சொல்லறதுக்காக தான் நான் உட்காந்து. நான் நான்லாம் ஸ்டீல் பாடி.
அம்மா
ஸோ ஸ்டீல் பாடியிலேருந்து நம்ம முடிச்சுக்கிட்டோம். இப்போ திரும்பி ஸ்டீல் பாடியிலேருந்து ஆரம்பிப்போம்.
அவளே ஸ்டீல் பாடி கிடையாதுங்கிற. இனி இவ
இதெல்லாம் இன்னைக்கு பெரியம்மா வச்ச செலவு 10,000 ரூபாய். ஆமாம்,
10,000.
10,000 ரூபாய்க்கு இன்னைக்கு ஒரு நாள்ல எங்க அப்பா செலவு வச்சிட்டாங்க.
இதில் பெரிய செலவே இந்த எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் ரொம்ப பெரிய செலவாகுது.
இந்த எண்ணெய்
இந்த எண்ணெய் மட்டும்
இந்த இவளோட
2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சாப்பிடணுமா?
சாப்பிடணும்,
ஏதாவது நல்ல ஹெல்த்தியா வேணுமா?
காசு
அப்புறம் சுந்தா, அப்புறம்
அப்ப சத்தம்
கேட்குறானுங்க.
சொல்லுவாங்கல்ல, சுந்தா என்ன சுந்தா அப்படின்னு பண்ணுவாங்க.
போடாம இரு.
ஆமாம், இவ்வளோத்தையும் வாங்கி கொடுத்தா மட்டும் நீங்கள் அப்படியே அறுசுவையில் அப்படியே டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
உங்களுக்கு டேஸ்டாக தான் பண்ணி கொடுக்குறோம்.
என்ன என்ன வேணும் சொல்லு. ஏதோ பார்த்தியா?
இல்லை,
இப்போ இதில் நாங்கள் வந்து புது ஐட்டமாக ஒரு 4 அதை எடுத்து காமிச்சிச்சு.
திஸ் குட்டி குட்டி டப்பாஸ்.
அழகா இருக்குல்ல? கண்ணாடி இல்ல, அது பியூர் கிளாஸ்.
பார்த்த உடனே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால் இதை நான் வந்து எடுத்தேன்.
உண்மையிலே.
இது வந்து இந்த ஜீரகம், கடுகு இதெல்லாம் போட்டு
இதில் ஏதாவது நல்லதாக போட்டு வச்சுக்கோங்க.
எனக்கு ஒரு
வைக்கிறதுக்காக. இது
அப்புறம்
எதில் போட்டாலும் அது ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இது ஒரு 3 ஒன்று எடுத்தேன். எவ்வளோ அது?
இது வந்து இதுவும் பியூர் கிளாஸ்
69.
ஓகே, அது ஓகே.
69 ருபீஸ்.
இது பார்த்தீங்களா சால்ட் பெப்பர்.
அப்புறம் 60 உனக்கு வந்து ஸ்நாக்ஸு.
அப்பா அது ஒரு நாள் தான் இருக்கும்.
ஆனால் சிருஷ்டி இருக்கிற வீட்டில் அது ஒரு நாள் தான் இருக்கும்.
ஒரு நாள் தான் இருக்குமா?
சிருஷ்டி அது கண்டிப்பாக
சிருஷ்டி பார்க்க தானே ஒல்லியாக இருக்கிறான்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
எல்லாம் நல்லா தீனி போட்டு.
ஒரு பாக்கெட்டு கொடுத்தானே அப்புறம் முடிச்சுட்டு தான் உட்காருவான்.
என்ன இது என்ன இந்த பாக்கெட்டு நேற்று தான் வாங்கியிருக்கு.
அவன் கட்டி பிடிச்சி வச்சுருக்கா பாரு, முடிஞ்சிருச்சு. நேற்று தான் அரை கிலோ.
அவளே உட்காந்து அரை
நான் மட்டுமா சாப்பிட்டேன்?
ஆமாம்.
பாக்கெட்டு நேற்று சாயந்தரம் முடித்துட்டு இருக்க.
அப்பா சாப்பிட்டாங்க.
ஒரு மிதி மிதிச்சேன்னு வை.
உண்மையிலேயே அப்பா சாப்பிட்டாங்க.
ஏய்
அவங்க சாப்பிடலன்னு சொல்ல, நீ மட்டும் தான் அரை பாக்கெட் முடிச்சிருக்கோம், மிச்சதெல்லாம் அவங்க சாப்பிட்ருக்காங்கன்னு சொன்னாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி மினி இதே மாதிரி
ஸோ இந்த மாதிரி shopping vlogs, travel vlogs, food vlogs, school vlogs, daily routines இந்த மாதிரி
நெக்ஸ்ட்
எல்லாம் பார்க்கணுன்னா மறக்காம KPS family vlogs subscribe பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்க.
family பிளாக்ஸை subscribe பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி KPS miracle சிஸ்டர்ஸையும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
சரி ஓகே. சரி, இவ்வளோ செலவு பண்ணி நம்ம தாக்கு பிடிச்சி நிற்கிறதுக்கு காரணம் என்னது?
நம்ம KPS family மட்டுமே.
KPS miracle sisters.
அதுதான் நம்ம KPS family.
So எல்லாம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஓடிட்டே இருக்கோம், உழைச்சிட்டே இருக்கோம், வீடியோ எடுத்து கொடுத்துட்டே இருக்கிறோம்.
ஆமாங்க, நீங்கள் கொடுத்த
ஸோ எல்லாம் உங்களுக்காக தான்.
அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நாங்களும்
இன்னும் நாங்கள் வந்து கொஞ்சம் மேலே போக வேண்டியிருக்கு, இன்னும் வளர வேண்டியிருக்குது.
எஸ் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும், இன்னும் நிறைய
வந்துட்டேன்.
ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள்.
ஹைட்டுக்கு போகணும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஹைட்டுக்கெலாம் போக முடியாது.
பாய்.
நான் போயிட்டேன் ஆல்ரெடி.
1,30,000 ரூபா செலவாயிருக்கு. அது காசு கொடு, காசு கொடு.
காசு கொடு.
ஏய், காசு கொடுங்க.
1,30,000 ரூபா காசு கொடுங்க.
தரணும்.
சரி, ஓகே, முடிஞ்சுது செலவு. டாட்டா, பாய் பாய்.
பாய் பாய். மீண்டும் அடுத்த vlogல சந்திப்போம்.
பப்புடி, பாய் பாய்.
பாய்.